வணக்கம். ஸ்ரீ பகவான் ஜோதிடம் ஜாதக பலன். இந்த ஜாதகர் பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்காரு. வயது முப்பத்து ஐந்து. ஆயில்யம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. புதன் திசை இருப்பு ஐந்து வருடம் பத்து மாதம் பத்தொன்பது நாள் இருக்க பிறந்திருக்காரு. கேது திசை முடிந்து சுக்கிர திசை முடிந்து இப்போது சூரிய திசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூரிய திசையில் குரு புத்தி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மார்ச் மார்ச்சிலிருந்து இந்த குரு புத்தி ஆரம்பித்து விட்டது. இந்த ஜாதகருடைய பொதுவான பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜாதகரின் லக்கினம் மேஷ லக்கினம். லக்கின அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்தில் யோகாதிபதியான குருவுடன் சேர்ந்து அமர்கிறார். இந்த இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் ஆட்சி பெறுகின்றன. எனவே லக்னத்திலே லக்னாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். கூடவே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். மேலும் மூன்றாம் ஆறாம் அதிபதியுடன் இருந்திருக்கிறார். அப்போ இந்த ஜாதகருடைய எண்ண அலைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன் சொந்த ஊரிலேயே நல்ல ஒரு பேரு புகழ், நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஜாதகர் விரும்புகிறார் அப்படிங்கிறத காட்டுது. இந்த ஜாதகருக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியாக இரண்டாம் இடத்தில் குரு இரண்டாம் இடத்த அதிபதியில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சூரிய சுக்கிரனுடன் அமர்கிறார். எனவே இந்த ஜாதகர் தன் மனைவி வழியில் நல்ல ஒரு பொருளாதார யோகத்தை அடையக்கூடுவார் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ இந்த ஜாதகர் இவரோட யோகத்தை இவர் மனைவி மூலமாக தான் அனுபவிப்பார் அப்படிங்கிறது இந்த ஜாதகரின் அமைப்பு. மேலும் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் குரு அமர்ந்திருப்பது இவர் மனைவிங்கிறவங்க நல்ல ஒரு இந்த அதாவது இவங்க கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கிட்ட மறைக்க மாட்டாங்க. எல்லாமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய நிலையில இருப்பாங்க. இப்போ இந்த ஜாதகர் முன்னேற்றம் அம் அடைய வேணும் அப்படின்னா இவங்க மனைவி மனைவி மூலமாக தான் இந்த ஜாதகர் நல்ல ஒரு யோகத்தை அனுபவிப்பார் அப்படிங்கிறது இந்த ஜாதகம் காட்டுது. நான்காம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு சொந்த வீடு மனை எல்லா யோகமும் இந்த ஜாதகருக்கும் அமையும் அப்படிங்கிறத காட்டுது. ஐந்தாம் இடத்தில் கேதுங்கிறது இவங்க குலதெய்வ வழிபாட்டில் ஏதோ ஒரு குறைபாடு இருப்பதை இந்த கேது ஐந்தாம் இடத்தில் காட்டுகிறது. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னா இவங்க குலதெய்வத்தை இவர்கள் வழிபட வேண்டும். இந்த குலதெய்வ கோயிலில் கோயில் கலச கோபுரம், அந்த கோபுரம் வந்து எந்த அளவுக்கு இவங்க வந்து பணிவிட செய்கிறாங்களோ அந்த கலச கோபுரம் அந்த கோயில் கட்டுவதற்கு இவங்க குலதெய்வ கோயில் கட்டுவதற்கான ஒரு பணிகளை இவங்க தொடரும் பொழுது அந்த கர்மாவானது இவருக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. இந்த சூரியன் புதன் கேது காலில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருடைய இந்த பிறவி இந்த ஜாதகரின் குலதெய்வத்திற்கான ஒரு பணிவிடையை இந்த ஜாதகர் செய்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கர்மாவோட இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. ஒன்பதாம் இடத்தில் பாதகாதிபதியான சனி அமர்ந்திருக்கிறார். அப்போ தந்தை வழியின் சில சில பிரச்சனைகளை இந்த ஜாதகர் சந்தித்து இருக்க வேண்டும். மேலும் பதினோராம் இடத்தில் ராகு அமர்கிறார். இந்த பதினோராம்ங்கிறது நண்பர்கள் வழியில் இந்த ஜாதகர் நிறைய வந்து துரோகத்தை வந்து இந்த நண்பர்கள் மூலம் இந்த ஜாதகர் அனுபவித்திருப்பார். அப்போது நண்பர்கள் இந்த ஜாதகர்களுக்கு ஆகாது. மேலும் தந்தை வழியில் சில பிரச்சனைகள் அமையும் அப்படிங்கிறதும் இந்த ப ஒன்பதாம் இடத்துல இருக்க சனி காட்டுது. அப்போ இந்த ஜாதகர் வந்து ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்க கேது கேது இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய குலதெய்வ வழிபாட்டை இந்த ஜாதகர் அந்த கர்மாவை இவர் பின்தொடர வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஜாதகரின் அமைப்பு. இப்போ இந்த ஜாதகருக்கு சூரிய திசையில் குரு புத்தி போயிட்டுருக்குது. இந்த குருங்கிறது இந்த ஜாதகரின் யோகாதிபதி. அப்போது இந்த குரு இரண்டாம் இடத்தில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பாரு. மேலும் இவரோட வேலை ஸ்தானம்ங்கிறது ஆறு ஆறாம் இடத்தை இந்த ஐந் குரு ஐந்தாம் பார்வையை பார்க்கறதுனால இவர் வெளியூர் சென்று வேலை பார்க்குற மாதிரி அமைப்பு. அதாவது வெளியூர்லேயே தங்கிட மாட்டார், வெளியூருக்கு போ போக வர இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஜாதகர்களுக்கு இருக்குது. இப்போ இவர் வந்து ஐடி ஃபீல்டில் வேலை தேடுறதா சொன்னார். இவர் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி லைனில் போனாருன்னா இவருக்கு அது யோகமாக பேசும். இவர் வந்து தன் மேலும் தன்னோட மனைவி மூலம் யோகத்தை அனுபவிக்கக்கூடியவராக இருக்கனால இவங்க மனைவிக்கு வீட்டில் இருந்தே இவங்க வீட்டிலையே ஒரு மளிகை மளிகை கடை, பலசர கடை இந்த மாதிரி வச்சு கொடுத்தாங்கன்னா அது இந்த இவங்க மனைவி பேரில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அது இந்த ஜாதகர் பொருளாதார முன்னேற்றத்துக்கு உதவும். அதே போல் வீடு எப்போ அமையும்னு கேட்டிருக்காங்க. ரெண்டா இந்த குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முடியுது. அதுக்கப்புறம் சனி புத்தி முடிந்து புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்க வீடு வாங்குவாங்க. கடன் போட்டு லோன் அந்த அமைப்பில் தான் இந்த வீடு அமையும். ஆனால் அந்த லோனை வந்து ஃபுல்லாக கட்டிடுவாங்க. அப்போ இவங்களுக்குன்னு சொந்த வீடுங்கிறது நிச்சயமாக நிறைவேறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஆயுளை பற்றி கேட்டிருக்காங்க. இவங்க எட்டாம் இடத்த அதிபதியான செவ்வாய் லக்னத்திலே ஆட்சி பெற்று இருக்கார். இவரோட ஆயுள் இருக்கிறதுக்கு ஒரே கர்மா இவங்களோட குலதெய்வத்தை வழிபடணும், இவங்க குலதெய்வ கோயிலை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கர்மாவை தான் இந்த ஜாதகர் பெற்று வந்துள்ளார். அதை இவங்க பண்ணும் பொழுது இவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ஜாதக பலன் தெரிந்து கொள்ள உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய கேள்வி இதை Sathyadharani at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் ஃப்ரீயாக இந்த ஜாதக பலன். இனி ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம பார்க்கலாம். நன்றி.